Divya கள்ளச்சியா பல பிரச்சனைகள், பல புகார்கள், பல மோசடிகள்.
புறம் பேசுறத பத்திலாம் கண்டுட்டு இருந்தா இங்க வாழ முடியாது. பேசுறவன் 1000 பேசுவான். ஏன் யாருக்குமே நெகட்டிவ்ஸ் கிடையாதா? விஜய், அஜித், நயன்தாரா, த்ரிஷா எல்லாருக்குமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. அவர் தான் என்ன லவ் பண்ணார் ஃபர்ஸ்ட்.
இது உண்மையா?
நீ வா, உனக்கு நான் உன்னை எந்த அளவு உச்சிக்கு கொண்டுட்டு போறேன், கோபுரத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுறேன்.
நேத்து கூட ஒரு வீடியோ நீங்க பண்ணிருக்கீங்க, ஒருத்தர் கூட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி.
பிரவீன்
இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டும் பிரவீன் உங்களை காதலிக்கிறாரா?
அது பார்த்ததுனால எனக்கு அவருக்கு சண்டை வந்துருச்சு.
அப்ப வந்து பிரேக்கப் ஆயிடுச்சா?
பிரேக்கப்லாம் ஆகல. எப்படி அவர் விட்டுட்டு போவார்? உண்மையா லவ் பண்றாரு.
இதுல கார்த்திக் வரிசையில் தேனி ஈஸ்வரன், தேனி வரிசையில் இப்ப விஜே பிரவீன் பின்டோ. இல்ல, நீங்க இந்த மாதிரி பண்றது வந்து சமூகத்தை வந்து ஒரு சீர்கேடான ஒரு பாதையில கொண்டு போறீங்க.
அது சீர்கேடு, அது வெப் சீரிஸ்.
வளர்ந்து வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாரும் வந்து உங்களை மாதிரி ஆட்களால பாதிக்கப்படுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதே கூகுளில் தான் XXX movie release ஆகுது. அது என்ன பண்றாங்க? இங்க பாருங்க, பிரவீன் ஃபோன் பண்ணிட்டாரு, பிரவீன் ஃபோன் பண்ணிட்டாரு. இருங்க, நீங்க மனசு ஒரு நிமிஷம் இருங்க. இந்த டிவி நியூஸ் சேனல்ல உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. ஐயோ, கமெண்ட்ஸ்ல தான் பேசுறாங்க, நேர்ல பார்த்தா தான் கூட்டம் கூட்டமா செல்ஃபி எடுக்கிறதுக்கு குடியாடுறாங்களே, ஃபேனுன்னு சொல்லிட்டு தானே வராங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு
ஃபேன்னு சொல்லிட்டு கூட்ட கூட்டமா செல்ஃபி எடுக்கிறாங்க. ஆனா புறம் பேசுறதுல எப்படி பேசிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு
குட்டி நயன்தாரா, குட்டி த்ரிஷான்னு கூப்பிடுறாங்களா? அதுக்கு என்ன பண்ண முடியும்?
கண்டென்ட் இல்ல, காசு கொடுத்தா அப்ப என்ன வேணா பண்ணுவீங்க.
இப்பெல்லாம் பண்றது இல்ல.
இப்ப பண்றது இல்லைன்னு சொல்றீங்களே, அப்ப இப்ப மட்டும் எப்படி உணர்ந்தீங்க?
இப்ப எனக்கு வருமானம் வருது. எங்க இருந்தா என் ஃப்ரெண்டு எனக்கு சப்போர்ட் பண்றான். டெய்லி 1000 ரூபாய் கொடுக்குறான், செலவுக்கு 2000 கேட்கும் போதெல்லாம் கொடுக்குறான். அதனால நான் பண்றது இல்ல.
அதெல்லாம் தவறுன்னு புரிஞ்சு பண்றது இல்லையா, இல்ல எதனா?
ஆஹா இல்ல.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா பிரபலமான யூடியூபர் தாங்க. ஆமாங்க, divya kallachi நம்ம கூட இருக்காங்க. வாங்க, பல சுவாரஸ்யமான தகவல்கள் அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்க பேர் பிரவீனா?
ஆமா, என் பேர் பிரவீன்.
ஓகே, பிரவீன் பின்ட்டுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ, பிரவீன் பின்டுவா? அது என்னதுங்க பின்டு?
அதுவும் ஒரு பேர் தான், என்னோட லவ்வர் பேர்.
ஓ, அப்படிங்களா? ஓ, உங்க லவர் பேரா? வாழ்த்துக்கள்.
ம் ம்
திவ்யா உடைய பூர்வீகம் எங்க?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்ல தான் பிறந்து. இந்த திவ்யா கள்ளச்சின்னா எதுக்கு? கள்ளச்சின்றது அடைமொழியா?
அது ஒரு பிராண்டு.
என்ன பிராண்டு?
நான் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தனால கள்ளச்சின்னு வச்சுக்கிட்டேன். நான் ரொம்ப ஜாதி பற்றுவாக இருப்பேன்.
நீங்க ஆக்சுவலா இந்த டிக்டாக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் ஒரு சாதாரண பெண்ணாக இருந்தேன். நானும் எல்லாரும் மாதிரியும் நானும் காலேஜ் போனேன், நானும் எம்எஸ்சி படித்தேன், நானும் வாட்டர் கம்பெனியில் குவாலிட்டி கண்ட்ரோலராக ஒர்க் பண்ணேன்.
எப்ப இருந்து துவங்குச்சு இந்த டிக்டாக் மோகம்?
டிக்டாக் நான் எல்லாரும் வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போது நானும் பார்த்துட்டே தான் இருந்தேன்.
நான் வந்து எனக்கு ஃபேம் ஆகணும், லைக்ஸ் வியூஸ்க்கெல்லாம் பண்ணல. நான் ஒரு சாதாரண ஒரு ஆடியன்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். கார்த்திக்னு ஒருத்தரை காதலிச்சேன். அவர் வந்து என்னை ப்ராங்க் பண்ணாரா என்ன பண்ணாருன்னு தெரியல. அவர் என்னை விட்டுட்டு போயிட்டு எனக்கு கல்யாணம்னு சொன்னார். கல்யாணம் சொன்னால எனக்கு அவரை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறனால நான் டிக்டாக் அப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் அப்போ டிக்டாக்ல கூட அந்த வீடியோஸ் நான் டிக்டாக்ல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணேன். கார்த்தி வேணும் கார்த்தி வேணும்னு சொல்லிட்டு என்னோட கார்த்தியை தேடி அலைய ஆரம்பிச்சிட்டேன். அவன் மதுரைன்னு மட்டும் தான் தெரியும், ஆரப்பாளையம்னு தெரியும், அவன் அட்ரஸ் எனக்கு தெரியாது. கார்த்திகை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் ரொம்ப சிரமப்பட்டு அசிங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இவ்வளோ ஒரு போராட்டத்துக்கு பிறகு நீங்க கார்த்தியை கண்டுபிடிச்சீங்க. ஆனா நடுவுல வந்து தேனி ஈஸ்வரன்ற ஒருத்தரை கல்யாணம் பண்ணேன் அந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணீங்களே. ஆரம்பத்துல நீங்க சொல்லும் போது என்ன சொன்னீங்கன்னா, நான் வந்து கண்டென்ட்டுக்காக பண்றது கிடையாது, ஃபாலோவர்ஸ்க்காக பண்ணல, ஒரு கார்த்தியை தேடணுன்றதுக்காக தான் நான் வீடியோ போட ஆரம்பிச்சேன். ஆனா எதனால வந்து கண்டென்ட்டுக்காக வீடியோ போட ஆரம்பிச்சீங்க divya kallachi?
அவர் வந்து என்கிட்ட என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஃபேம் ஆகணும், என்கிட்ட ஹெல்ப் கேட்டார், நான் பண்ணி கொடுத்தேன், அவ்வளோதான்.
இல்ல பிரேம் ஆகணுன்றதுக்காக உங்களை வந்து அவங்க தப்பா தானே காட்டியிருக்காங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்களா?
இல்லைங்க, அவர் வந்து தேனீஸ்வரன் வந்து எல்லாரும் அசிங்கப்படுத்தினாங்க. அவர் என்கிட்ட அழுதாரு, ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு என்ன அழுதாருன்னா, இந்த மாதிரி எல்லாரும் என்ன அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னாரு. நீ வா, உனக்கு நான் உன்னை எந்த அளவு உச்சிக்கு கொண்டுட்டு போறேன், கோபுரத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்லிட்டு அவருக்கு நான் கல்யாண கல்யாணம் கொடுத்தேன். நான் அவர் அந்த அளவுக்கு ஃபேம் பண்ணிவிட்டேன். இன்னைக்கு அவர் 100K subscriber யூடியூப்ல இருக்காங்க. அவரை வளர்த்து விடணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் பண்ணேன். மற்றபடி அவருக்கும் எனக்கு எதுவும் கிடையாது. நாங்கள் வீடியோ பண்ணோம், சின்ன சின்ன மனஸ்தாபம், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டோம். இப்போ ஃப்ரெண்டாக இருக்கோம், அவ்வளோதான் பேசிட்டு இருக்கோம்.
இல்ல பல நடுவுல வந்து யூடியூபர்ஸ் பல பேர் இருக்காங்க. அதுல திவ்யா கள்ளச்சியா பல இடத்துல பரபரப்பா பேசப்பட்ட பேர் உங்களுடைய பேரு. பல பிரச்சனைகள், பல புகார்கள், பல மோசடிகள், இவ்வளோ விஷயம் உங்களை தாக்கடிகள், பல விஷயங்கள் உங்க மேல தாக்கப்பட்டது.
ஏன் மோசடிகளா? என்ன மோசடிகளு? என்ன விஷயம்?
பல விஷயங்கள் நேர்கொண்ட பார்வையில கூட நீங்க வந்து பேசியிருப்பீங்க.
பல விஷயம்னா,
இந்த மாதிரி அவ என்ன ஏமாத்திட்டா, இவ ஏமாத்திட்டா, பல பிரச்சனைகளை கடந்து தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஏன்? ஆரம்பத்துல நீங்க சொல்லும் பொழுது சொன்ன விஷயம் என்னன்னா, நான் கண்டென்ட்டுக்காக எதுவுமே பண்ணல, நான் சும்மா ஒரு கார்த்தியை தேடணுன்றதுக்காக தான் நான் இன்ஸ்டாகிராம்லயோ ட்விட்டர்லயோ போட ஆரம்பிச்சேன்ட்டு.
ஆமா, நான் கார்த்திகை தேடணும்னு தெரியல, கண்டுபிடிச்சனே.
ஆனா அதையே இப்ப கண்டென்ட்டா தானே பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
நான் கார்த்திகை தேடணும்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு முடியும் போயிட்டேன். போனதுக்கு அப்புறம்
சரி, ஓகே, நீங்க வீட்டுக்கு போயிட்டீங்க, கார்த்தியை போலீஸ் உதவியோட கண்டுபிடிச்சிட்டீங்க. ஏன் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கல? கார்த்திகாக தானே வந்தீங்க, அப்ப ஏன் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கல?
அவருக்கு இன்னமும் கல்யாணம் ஆகலை. இப்பவும் போய் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். அவர் என்ன வேணான்னு சொல்றான். நான் இன்னமும் அவன் வந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடி. இந்த வாழ்க்கை என்ன கார்த்திகை நான் கார்த்திகை தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணேன்.
இது கல்யாணம் பண்ணிக்க நீங்க ரெடி.
இன்னைக்கு அவனுக்கு நான் லவ் பண்ணும்போது அவனுக்கு என்ன 29 27 வயசு இருக்கும். இப்போ அவனுக்கு 35 வயசு ஆனாலும் பரவாயில்ல, நான் கட்டிக்க ரெடியா இருக்கேன்.
சரி, ஓகே. இந்த சமூகம் உங்களை எப்படி பாக்குது?
சமூகம் எப்படி பார்க்குதுன்னா என்ன, கமெண்ட்ஸ்ல தான் பேசுறாங்க, நேரில் பார்த்தா தான் கூட்டம் கூட்டமாக செல்ஃபி எடுக்கிறதுக்கு குடியாடுறாங்களே, ஃபேனுன்னு சொல்லிட்டு தானே வராங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு.
ஃபேனு சொல்லிட்டு கூட்ட கூட்டமா செல்ஃபி எடுக்கிறாங்க. ஆனா புறம் பேசுறதுல எப்படி பேசிட்டு இருக்காங்க உங்களை தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
புறம் பேசுறதை பற்றிலாம் கண்டுட்டு இருந்தா இங்கே வாழ முடியாது. பேசுறவன் 1000 பேசுவான். ஏன் யாருக்குமே நெகட்டிவ்ஸ் கிடையாதா? விஜய், அஜித், நயன்தாரா, த்ரிஷா எல்லாருக்குமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்க தான் செய்யுது.
அப்படி பார்த்தா அவங்களாம் மீடியாவில் வர முடியுமா? இன்னைக்கு நயன்தாராலாம் அப்படி இருக்க முடியுமா?
தப்பான கமெண்ட் இருக்கட்டும், ஆனாலும் அதை பத்திலாம் கவலைப்படுறது இல்லை. எங்களுக்கு மட்டும் இல்லை, பல செலிபிரிட்டிஸ்க்கும் இருக்குன்னு சொன்னீங்க.
ம்
இதே ஆரம்ப காலத்துல உங்களுக்கு குட்டி நயன்தாரான்னு சொல்லிட்டு நீங்க ஃப்ரேம் பண்ணிட்டு இருந்தீங்க, அதுக்கு என்ன காரணம்?
ஃப்ரேமா
ஃப்ரேம்ன்றது அதை அடைமொழியை பயன்படுத்திட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கு என்ன?
குட்டி ஆக்சுவலி சினிமா இண்டஸ்ட்ரி நயன்தாரா ஒரு நல்ல ஃபீல்டில் இருக்காங்க. நயன்தாராக்கு அப்புறம் குட்டி நயன்தாராங்கிறது என்னோட ஆடியன்ஸ். நான் நயன்தாரா எனக்கு பிடிக்கும்.
ஓ, நீங்க நயன்தாரான்னு சொல்லிட்டு உங்க ஆடியன்ஸ் கமெண்ட் பண்றாங்களா?
ஆடியன்ஸ் இப்பவும் வந்து பாருங்க, குட்டி நயன்தாரா குட்டி த்ரிஷான்னு கூப்பிடுறாங்களா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? இந்த கில்லி ரீக்ரியேஷன் பண்ணா குட்டி த்ரிஷான்னு கூப்பிடுறாங்க.
குட்டி த்ரிஷான்னு கூப்பிடுறாங்க உங்களை.
நானா எனக்கு அந்த அடமொழி வேணாம், குட்டி நயன்தாராவே இருந்துட்டு போறேன்.
ம்,
நான் நயன்தாராவோட ஃபேனு ஓகேங்களா, அதனால நான் குட்டி நயன்தாரா அதை அக்செப்ட் பண்ணிட்டேன். இப்போ குட்டி த்ரிஷான்னு கூப்பிடுறாங்க, தயவுசெய்து அந்த பேர் சொல்லாதீங்க தான் சொல்லிருக்கேன்.
சரி, ஓகே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்க குடும்பத்துல இருக்கவங்க உங்களை எப்படி பாக்குறாங்க? இதெல்லாம் வந்து உங்க குடும்பத்துக்கு நல்ல பேரை தான் எடுத்துட்டு போய் சேர்த்துட்டு இருக்கீங்களா?
ஆரம்பத்தில் எங்கள் அம்மா இதை புரிஞ்சுக்கல, இப்போ எங்கள் அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதுவே எனக்கு பெரிய விஷயம்.
உங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேர்?
எங்கள் வீட்டு நானும் எங்கள் அம்மா தான்.
இப்ப இப்படியே போயிட்டு இருந்தா உங்களோட ஃபியூச்சர் தான் என்ன?
ஃபியூச்சர் எதுவுமே கிடையாது. எங்கள் அம்மா என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாமே கண்டென்ட்டுக்காக தான் பண்ணுது, நடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா என்னை திட்டினாங்க. எல்லாரும் அக்கம் பக்கம் பொண்ணு இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது கொண்டா வீடியோ காட்ட காட்ட எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் பயங்கர வாக்குவாதம் ஆகும். இப்போ வந்து எல்லாமே எங்கள் அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் என்ன வீடியோஸ் பண்ணாங்க எங்கள் அம்மாவும் பார்க்குறாங்க. நான் எந்த வீடியோஸும் போகிறது கிடையாது. இப்போ நான் ப்ராங்க்லாம் பண்ணுறது கிடையாது. ஒன்லி இன்டர்வியூ மட்டும் தான் கொடுக்குறது. அதனால ப்ராப்ளம்லாம் எதுவும் கிடையாது. இப்போ நான் ப்ராங்க் பண்ணியே ஒரு வருஷம் ஆகுது.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க இதெல்லாம் பார்த்துட்டு? ஆரம்ப காலத்துல உங்களோட காலேஜ் நண்பர்கள்லாம் இப்ப இருப்பாங்கல்ல, அந்த நடுவுல வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் கடந்தீங்க,
ஆரம்பத்தில் யார் கூடயும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாருமே கிடையாது. ஒரே ஒரு ஃப்ரெண்டு என்னோட நித்யா, வேலூர் நித்யா, அவ மட்டும்தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவளோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே இருக்குது. அவள் மட்டும்தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, வேறு யாருமே கிடையாது.
வேற யாருமே கிடையாது.
அவளும் என்னோட மாமா விஜய் பிரவீன், அவர் ரெண்டு பேரும் மட்டும்தான், வேறு யாருமே லைஃப்பில் கிடையாது. ரெண்டு பேர் சப்போர்ட் இருந்தால் எனக்கு போதும். எங்கள் அம்மா 3 பேர் போதும், அவ்வளோதான். வேறு யார் இந்த இயரில் பண்ணிக்குவோம்.
சரி, எப்ப திவ்யா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க? இந்த இயர்ல கண்டிப்பா கல்யாணம் ஆயிடும். இல்ல நீங்க வெறும் கண்டென்ட்டுக்காகவே எல்லா விஷயமும் பண்றீங்க. உங்களோட ரியலா நடக்க போற கல்யாணமா இல்ல அதுவும் கண்டென்ட்டுக்காக நடக்க போற கல்யாணமா?
ரியலாக நான் அவரை தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
இது அவருக்கு தெரியுமா?
அவர் தான் என்ன லவ் பண்ணார் ஃபஸ்ட்டு.
இது உண்மையா?
ஆமாம்,
எப்படி இது உண்மைன்னு எங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்ட முடியுமா?
எப்படி நான் ப்ரூவ் பண்ண முடியும்?
ஃபோன் பண்ணி கொடுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க, லைவ்ல கேளுங்க. நீங்க லவ் பண்றேன்றீங்க, இதே மாதிரிதான் கார்த்தின்னு ஒருத்தர் சொன்னீங்க, இப்ப பிரவீன் பின்டோன்னு சொல்லிட்டு இன்னொருத்தரோட பேரை தவறா பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
அந்த ஃபோனு தவறெல்லாம் பயன்படுத்தலை,
இல்ல அவருக்கு அவர் உண்மையா உங்களை காதலிக்கிறாரா நிரூபிச்சு காட்டிட்டு அவர் பேரை பயன்படுத்துங்க. இதுவே பெரிய குற்றம் இது, தெரியுமா?
இது என்ன குற்றம்லாம் கிடையாது. அவர் இப்போ வந்து அவர் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அவர் வீடியோ பார்க்க மாட்டாரு.
ஐடில ஒர்க் பண்றாலும் உங்க வீடியோ எல்லாம் பார்க்கவே மாட்டாரு. இப்ப நீங்க பண்ற வீடியோ எல்லாம் அவர் பார்க்கல.
இங்க பாருங்க, இருங்க நான் அவருக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன்.
நேத்து கூட ஒரு வீடியோ நீங்க பண்ணிருக்கீங்க, ஒருத்தர் கூட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி.
பிரவீன்
இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டும் பிரவீன் உங்களை காதலிக்கிறாரா?
அது பார்த்ததுனால எனக்கு அவருக்கு சண்டை வந்துருச்சு.
அப்ப வந்து பிரேக்கப் ஆயிடுச்சா?
பிரேக்கப்லாம் ஆகல. எப்படி அவர் விட்டுட்டு போவார்? உண்மையா லவ் பண்றாரு
இதுல கார்த்திக் வரிசையில் தேனி ஈஸ்வரன், தேனி வரிசையில் இப்ப விஜே பிரவீன் பின்டோவா?
விஜய். ஆமா, நான் என் பிரவீன் மாமா கால் பண்ணா அவர் எடுக்க மாட்டாங்க. நான் அவர் தான் லவ் பண்றேன்.
இது அவருக்கு தெரியுமா?
அவருக்கு தெரியுங்க, அவர் லவ் பண்றாரு. நான் வந்து ப்ரூவ் பண்ண அவசியம் கிடையாது. அவர் மீடியால இருக்காரு, அவர் பேரை நான் டேமேஜ் படுத்த விரும்பல.
ஓ, அவர் பேரை டேமேஜ் படுத்த விரும்பலன்னு பல இடத்துல அவர் பேரை டேமேஜ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
நான் என்ன டேமேஜ் பண்றேன் அவர் பேரை?
ஆமா, இப்ப கூட பயன்படுத்துறீங்களே விஜே பிரவீன் அவர் மீடியால இருக்காருன்னு இப்ப நீங்களே உங்க வாயால சொல்லியிருக்கீங்க. இப்ப டேமேஜ் படுத்தலன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
நான் இப்போ அவருக்கு கால் பண்ணவா வேணாமா? அவர் பிஸியா இருக்காரு, அதனால எடுக்க மாட்டாரு. அவர் ஆஃபீஸ்ல மேனேஜரா இருக்காரு ஐடில.
மேனேஜரா இருக்காரு, ஐடில இருக்காரு, உங்களுடைய காதல் கணவர்னு சொல்றீங்க, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
அப்ப கல்யாணம் பண்ண அதுக்கு இப்ப சண்டைனா முடிஞ்சிருச்சுங்களா?
ஐயோ நேற்று சண்டை வந்துருச்சு, பேச மாட்டார் அவரு. கால் போல
அதோட முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
இன்னும் பேசலை. நான் கெஞ்சி கெஞ்சி பார்த்துட்டேன், பேசலை. அம்மா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சுட்டேன், கேவலமாக அனுப்பிச்சுட்டான், திட்டி அனுப்பிச்சுட்டான். பாருங்க கால் போகுது, எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஸ்பீக்கர்ல போடுங்க.
அவர் எடுக்க மாட்டாருங்க. நேற்று தான் இப்படி ஒரு வீடியோ போட்டால் எல்லாருக்கும் கோவம் வரும்.
அப்ப அது தப்புன்னு தெரிஞ்சே நீங்க பண்றீங்க. அப்ப கண்டென்ட்டுக்காக பண்றீங்களா, பணத்துக்காக பண்றீங்களா?
அந்த வீடியோ சும்மா விளையாட்டுக்கு பண்ணணும்.
இல்ல விளையாட்டுக்கு பண்றேன்னு சொல்லிட்டு சமூக சீர்கேடான பாதையை நோக்கி தான் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இந்த டிக்டாக்ல இருக்கக்கூடிய எல்லாருமே டபுள் மீனிங்ல பேசுறது, டபுள் மீனிங்ல டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? இதை யாருமே உங்களுக்கு சுட்டி காட்டி கேட்கலையா இது வரையும்?
நான் டபுள் மீனிங்லாம் எதுவும் பேசலாம் இல்லை ப்ரோ.
இது பேசவே இல்லைன்னு எப்படி நீ சொல்லுங்க? பல வீடியோ நேத்து நீங்க போட்ட வீடியோ அப்படிதான் இருக்கு. அந்த வீடியோ காட்டுங்க கொஞ்சம்.
எந்த வீடியோ?
நேத்து ஒரு வீடியோ போட்டீங்க ஒருத்தர் கூட,
அந்த வீடியோனால தான் லவ் பிரேக்கப் ஆகலாம் இல்லை சண்டை போட்டு கொஞ்சம் பேசாம மனசு வருத்தத்தில் இருக்காரு. கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு,
கால் பண்ண எடுக்க மாட்டாரா? போடுங்க, ஸ்பீக்கர்ல போடுங்க.
கட் பண்ணுவார். எல்லாருக்கும் கோபம் இருந்தால் சரி, அவனும் மனுஷன் தானே.
அப்ப தப்புன்னு தெரிஞ்சே நீங்க பண்ணிட்டு தானே இருக்கீங்க.
தப்புன்னு தெரியாம நாங்கள் ரெண்டு பேரும் பேச்சு வார்த்தை இல்லை. சரி அவர் எனக்கு
அது எப்படிங்க தப்புன்னு தெரியாது? இவ்ளோ பிரச்சனை வரும்னு தெரிஞ்சே நீங்க எப்படி தப்புன்னு தெரியாதுன்னு சொல்லி ஒருத்தர் பேரை இப்ப வந்து இமேஜை வந்து டேமேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க
நான் அவரோட பேர் என்ன டேமேஜ் பண்ணா, அவர் என்ன லவ் பண்றாரு, நான் அவரை லவ் பண்றேன், தேவையில்லாம எங்க சரி அவர் பேர் டேமேஜ் பண்ணா அவரே வந்து கேட்கட்டும், அவர் என் மேல கேஸ் கொடுக்கட்டும்.
அப்படின்றீங்க.
ம்.
சரி, ஓகே. அப்ப நேத்து நீங்க போட்ட வீடியோ தப்பான வீடியோ கிடையாது. நீங்க டபுள் மீனிங்ல பண்ணவே இல்லை. அந்த வீடியோ காட்டுங்க.
அவர் ஃபோன் எடுக்கல பார்த்தீங்களா, எவ்வளோ கோவமா இருக்கார். எப்படி எடுப்பார்? எடுக்க மாட்டார். நானே இந்த பாருங்க அன்பிளாக் இப்போ தான் பண்ணுறேன், நானே பிளாக் பண்ணி வச்சிருக்கேன். நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், எங்கள் லவ் அப்படி தான். மனசுல இருந்தால் போதும் லவ், வெளியில ப்ரூவ் பண்ண அவசியம் இல்லை.
சரி, இவ்வளோ விஷயம் இவ்வளோ அழகா பேசக்கூடிய divya kallachi எதுக்கு இந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு லைஃப்ல வேற ஒரு ஜேர்னில எடுத்து?
இங்கே பாருங்க, பிரவீன் ஃபோன் பண்ணிட்டாரு, பிரவீன் ஃபோன் பண்ணிட்டாரு. இருங்க, நீங்க ஏன் மனசுல இருந்தா ஒரு நிமிஷம் இருங்க, இந்த டிவி நியூஸ் சேனல்ல உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. ஐயோ வேணாங்க. அவங்க பார்த்தீங்களா கட் பண்ணிட்டாரு. மனசுல இருந்தா போதும் லவ், வெளியில ப்ரூவ் பண்ண அவசியம் இல்லை.
அப்ப உண்மையாவே உங்களுடைய காதல்
நான் அவரை தான் லவ் பண்றேன், அவர் என்னதான் லவ் பண்றாரு.
நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. இதுக்கு மேல வேற யாரோட பேரை டேமேஜ் பண்ண போறது கிடையாது.
நான் யாரோட நான்
இல்ல நீங்க பல தடவை பல வீடியோ இவரு தான் கார்த்தி, இவரு தான் கார்த்தி. இப்ப ஆரம்பத்துல வரும்பொழுது கூட உங்க பேர் தான் பிரவீனா, ரொம்ப அழகா இருக்கு, பென்டோன்னு வச்சுக்கோங்க கூட இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லி என்கிட்டயே இப்ப சொன்னீங்க.
ஐயோ நான் ஆமா, என் மாமா பேர் பிரவீன் பின்ட்டு.
இல்ல உங்க மாமா பேர் நான் எதுக்கு வச்சுக்கணும்?
உங்க பேர் பிரவீன் இருந்ததுனால நான் சொன்னேன்.
இல்ல அதுதான் சொல்றேன் பாத்தீங்களா, இது மாதிரி கார்த்தியை பார்க்கும் போதெல்லாம் எல்லாருமே உங்க காதல் கணவர் கார்த்தி ஆயிட முடியாதுல்ல.
இப்போ இந்த லவ் டாபிக் விட்டு அடுத்த டாபிக்கு போங்க.
உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் நீங்க எதிர்பார்த்த ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க. ஒரு பக்கம் நல்ல கமெண்ட்ஸும் இருக்கு, பேட் கமெண்ட்ஸும் இருக்கு, ஓகேங்களா? பேட் கமெண்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பலர் வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, பல மெசேஜ் வரும்.
ஐயோ லவ் டார்ச்சர் எனக்கு ரொம்ப கொடுக்குறாங்க, முடியல. அழகா இருந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கொடுக்குறாங்க.
ஓ, நீங்க அழகா இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய லவ் டார்ச்சர்.
ஆமா, நான் முன்னாடி விட திவ்யாவுக்கும் இப்போ நான் அழகா தான் இருக்கேன். எனக்கு என்ன குறைச்சல்? கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கேன்.
யார் அந்த மாதிரி உங்களுக்கு லவ் டார்ச்சர்?
ஐயோ ஒரு ஒரு கிறுக்க பஸ்ஸில் 10 ஃபேன் தான் சொன்னான். வீட்டுக்கே வந்துட்டோம்,
உங்க வீட்டுக்கு வந்துட்டாரா? இப்போ வரையும் கால் பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு.
வீட்டுக்கே வந்துட்டோம். எங்கள் அம்மா வந்து அமுச்சுட்டோன்னா என்ன நீ என்ன அமுச்சுட்டீங்க, 10 பேரை வர வைக்கிறேன்னு சொல்லிட்டோம்.
உங்க வீட்டுல எதுவுமே கேட்கல.
எங்கள் அம்மா திட்டி அமுச்சுட்டாங்க ப்ரோ. அமுச்சுட்டதுனால தான் வந்து இப்போ நான் ஒரு ஆள் வந்தேன்னா அமுச்சுட்டிங்களே, நான் 10 பேர் உங்கள் வீட்டுக்கு வராங்க, எதுக்கு செல்ஃபி எடுக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் எங்கள் வீட்டுக்கு அமுச்சுட்டுட்டான். அந்த கிறுக்கனுக்கு வேணா கால் பண்ண பாருங்களேன், அவன் சரி ஜொல்லு பாட்டி பாருங்களேன், உடனே அட்டன் பண்ணுவான். ப்ரோ இவன்கிட்ட என்னை காப்பாற்றுங்க ப்ரோ தயவு செஞ்சு, இவனால எனக்கு மன உளைச்சலை உண்டாக்குறான் ப்ரோ. என் பிரவீன சொல்கிறான், பிரவீன சொல்கிறான், இவன் யார், இவன் வெடிகுண்டு போகிற மாதிரி இருக்கான். அந்த நாய் ஆன்லைன்லேயே இல்லையே.
நீ என்னை லவ் பண்ணலாம்டா, நான் பிரவீனே நான் லவ் பண்றோம், அது உனக்கு புரியுதா இல்லையாடா முண்டமே?
புரியுது. நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன், 25,000 சம்பாதிக்கிறேன்.
இல்ல, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் எப்படி கடந்து வரீங்க, எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
ஒரு பொண்ணு.
உங்க வீட்டுக்கே வந்தாருன்றீங்க, உங்க அம்மா திட்டி அனுப்பிச்சு இவர் திருந்தாம இந்த மாதிரி உங்களை டார்ச்சர், ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கீங்க நீங்க?
திருந்தாம இன்னமும் என்ன ரொம்ப மன உளைச்சல் ஆளாக்குறான். கம்ப்ளைண்ட் கொடுத்தா வாங்குவாங்களான்னு தெரியலையே.
எப்படி வாங்காம இருப்பாங்க? ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, டார்ச்சர் படுத்திட்டு இருக்காங்க. உங்களை வந்து உங்களோட விருப்பம் இல்லாம உங்களை ஃபோன் பண்ணி டார்ச்சர் கொடுக்குறாங்க. நீங்க ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கீங்க?
நாங்கள் டிக்டாக்ல இந்த மாதிரி வீடியோ பண்ணுறதுனால இதையும் கான்டென்ட்னு சொல்லிடுவாங்க, எடுக்க மாட்டாங்கன்னு தான்.
ஓ, இதுவும் கண்டென்ட். ஆனா இது உண்மையாவே கண்டென்ட் கிடையாது.
ஐயோ இவன் எனக்கு மென்டல் மன உளைச்சல். இவனால நான் வீட்டுக்கே போல ஒரு வாரமா சென்னையில உட்காந்துருக்கேன். டெய்லி வீட்டுல வந்து டார்ச்சர் பண்றான். இது பிரவீன் மாமாவுக்கும் தெரியும்.
இவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இன்னி நாளைக்கு உண்மையாவே ஒரு பிரச்சனை தான் உங்களுக்கு. அந்த பிரச்சனை வந்து இந்த சமூக ஊடகங்களுக்கு எடுத்துட்டு வந்து சேர்க்கும் போது மக்கள் வந்து அதை எப்படி பார்ப்பாங்கன்னா, இதுவுமே ஒரு கண்டென்ட்டா தான் பார்ப்பாங்க.
அதுதான்
அப்படி இருக்கும் பொழுது உங்களை உண்மையான பிரச்சனைக்கு தீர்வே இல்லாம அந்த பிரச்சனையில நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பிரச்சனை ஏன் வருது? நம்ம ஒழுங்கா இருந்தா.
அப்ப நீங்க ஒழுங்கா இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நான் ஒழுங்கா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன ப்ராப்ளம் வருது? நான் என் வீடு என் வேலை அப்படின்னு நான் பாட்டுக்கு இருக்கேன். இப்போ 2 நாளைக்கு முன்னால ஒரு அக்கா வந்தாங்க, என்ன நீ பிரவீன் பிண்டு லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வரும்போது சொல்லிட்டாங்க, உன் ஆள் வந்திருக்கான் இந்த ஏரியாவுக்கு. நான் போய் அப்படியே அக்கா போனா கால், நாங்கள் பேசிக்கிறது இல்லை, போனா கால் பண்ணுக்கா அப்படின்னு சொன்னாராம். நானும் வந்தேனே கால் பண்ணுங்க கால் பண்ணுங்கன்றேன். பண்ணனே அவர் நீ சொல்லியிருக்காரு, அவன் சொன்னாங்கிட்ட நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொன்னான். அப்போவே தெரிஞ்சிச்சு உங்கள் 2 பேருக்கும் எங்கேயோ ஒரு ஓரமாக லவ் இருக்குது, அவன் மறைக்கிறான். ஆமாம், அவங்க வீட்டில் பிரச்சனை ஆயிடுச்சு பிரவீன் வீட்டில்.
யாரு வீட்டுல? ம்.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து என்ன லவ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு நீ இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வரணும்.
ஆனா பிரவீன் வந்து பல பேர் கூட டிக்டாக்ல வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
அவர் ரீக்ரியேஷன் தானே பண்ணுறாரு.
இல்ல, அவர் ரீக்ரியேஷன் பண்றதை நீங்க ரீக்ரியேஷனா எடுத்துக்கிறீங்க. ஆனா நீங்க போடுற வீடியோக்கு மட்டும் எதுக்கு அவர் கோவப்படுறாரு?
அவர் எங்கிட்ட அவர் வந்து ரீக்ரியேஷன் படத்தில் உள்ள மாதிரி பண்ணுறாரு. நான் ரீக்ரியேஷன் மாதிரியே பண்ணல, தப்பு என் மேலே தானே.
அப்ப தப்புன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க.
தப்பு இன்னும் பண்ண மாட்டேன், நான் சொல்லிட்டேன்.
இப்போ இனி இன்னும் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டீங்க.
நான் அந்த வீடியோலாம் ப்ரைவேட் போட்டேன். யார் ஆக்சுவலி நானும் பிரவீனுக்கும் சண்டை வந்து 2 பேரும் பிரிஞ்சு போகிறதுனால மன வருத்தம். அவர் ரொம்ப காயப்படுத்துறது நான். அவரோட ஃபேமிலிலாம் போய் திட்டி அசிங்க அசிங்கமாக திட்டி கெட்ட கெட்ட வார்த்தையில கொச்சு கொச்சா திட்டிட்டேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் போய் இவர் தப்பானவன் தப்பானவன் மெசேஜ் பண்ணி 4 ஃப்ரெண்ட்ஸும் மொத்தமாக போய் அவர்கிட்ட காமிச்சிட்டாங்க ஃபோனை, திவ்யா பாருங்க எப்படி மெசேஜ் பண்ணிருக்குன்னு. அப்போ எல்லாரும் நாங்கள் டிக்டாக்ல பார்த்த திவ்யா கூட இப்படி திட்டினது கிடையாது, என்ன இவ்வளோ அசிங்கமாக பேசுறீங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவர் கண்ணு கலங்கி அழுதுட்டாரு. நெல்லை சங்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் அழுதுட்டேன் ப்ரோ அப்படின்னு சொன்னதா, நீ ரொம்ப பண்ணிட்டேன்னு அவ்வளோ சொல்லி பிரவீன் இனிமே உனக்கு கிடைக்கவே மாட்டாரு, நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வந்து என்னை பிளாக் பண்ணியிருந்தாரு. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அன்பிளாக் பண்ணிட்டாரு. பேசவே இல்லை. நான் மட்டும்தான் அவருக்கு மெசேஜ் பண்ணுவேன். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்கிட்ட பேசவே இல்லை. கரெக்டாக 30 நாள் போன இது என்ன மாதம், 5வது மாதமா, 24/4 நைட்டு சண்டை போட்டோம். ஒரு மாதம் ஆச்சு. பேசாதவர் நேற்று ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ ஒரு மாதிரி ரொம்ப வீடியோவே காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னே ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சாரு. அப்போ அவர் உள்ளுக்குள்ள அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. நான் என்ன நினைச்சேன், நம்ம தான் பிரவீன் நமக்கு கிடைக்கல, நம்ம தப்பு பண்ணிட்டோம், அவன் போயிட்டான், இனிமேல் நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறதுனால தான் நான் எல்லா பசங்க கூடயும் நான் வீடியோ போட்டேன். அவர் இந்த மனசு கஷ்டப்படுறதுக்கும் தெரியும். அந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்க.
இப்ப இந்த ஒரு வீடியோவால தான் உங்களுக்கும் பிரவீனுக்கும் பிரச்சனையா?
ஆமாம், அவர் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாரு, அதை ப்ளே பண்ணுறேன்.
இல்ல இதுக்கு முன்னாடி அவர் உங்ககிட்ட பேசாம தான் இல்ல என்ன சொல்றாரு அந்த வீடியோ வாய்ஸ் ரெக்கார்ட்ல?
நான் தனி வீடியோ தான் வந்திருக்கேன். எந்த ஆம்பளையோடலாம் வரல. இந்த மாதிரி எந்த ஆம்பளை பாதிக்கு பின்னாடி வந்து.
இந்த வீடியோ பார்த்துட்டு பரவாயில்ல, இந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை, வெரி ஹாப்பியாக இருக்கும்னு சொல்றாரு.
இல்ல இல்ல என்ன சொல்றாரு?
அவர் போயிட்டாரு, சரி நமக்கும் அவருக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, நம்ம பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேஷுவலாக போட்டேன்.
இல்ல ஏதோ பேரை மென்ஷன் பண்ணி வேற ஏதோ சொல்றாரு அவரு.
ஆமாம், அவ கூட தனியாக தான் வீடியோ கால்லாம் ரிலீஸ் ஆகுது ஆப்பில், உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை கூட போகலன்னு சொல்கிறாரு.
என்ன சொல்றாரு? ம்.
அது ஆப்லேயே ஆம்பளை கூட பேசுறான்னு அவருக்கு தெரியல.
ஓகே, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களை தொடர்ந்தே தவறாவே காட்டிட்டு இருக்காங்க சிலர்.
ம்
காத்து கருப்பு கலை, விஜய் குட்டிமா, அவங்கெல்லாம் முன்னாடி கண்டென்ட்டா பேசுறீங்களா இல்ல உண்மையாவே அது நார்மலாவே நடந்து உங்களை தவறா போர்ட்ரேட் பண்றாங்களா?
கண்டென்ட்டு.
கண்டென்ட் தான் அது. ஏன் கண்டென்ட் அதனால உங்களோட பேர் டேமேஜ் ஆகுது, அதை பத்தி உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லையா?
ம் அது பேர் டேமேஜ் ஆகுறது கூட எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு. எனக்கு அவங்கள்ட்ட எனக்கு மற்றபடி பேச, அதனால நான் இப்போ எந்த ப்ராங்கும் போகிறது கிடையாது. நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரிஞ்சனால தான் நான் விலகி வந்துட்டேன்.
இப்ப காத்து கருப்பு கலை கூட சமீபத்துல நீங்க ஒரு திருமணம் பண்ணி வச்சீங்க.
ஆமாம், அதுவே பக்காவாக எபிசோடு 1ன்னு தான் போட்டிருக்கோம். ஆனால் பைத்தியக்காரங்க அதையும் தானே நம்பிட்டு இன்னும் கல்யாணம் ஆச்சா கல்யாணம் ஆச்சா நம்புறாங்க மக்கள்.
அப்ப அது வந்து எபிசோடு தான், உண்மை கிடையாது.
அது உண்மை கிடையாது. அதில் மேலேயே தானே எபிசோடு 1 அது வெப் சீரிஸ் தானே போட்டிருக்காங்க.
இல்ல நீங்க இந்த மாதிரி பண்றது வந்து சமூகத்தை வந்து ஒரு சீர்கேடான ஒரு பாதையில கொண்டு போறீங்க.
அது சீரியலே நிறைய வெப் சீரிஸு.
வளர்ந்து வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாரும் வந்து உங்களை மாதிரி ஆட்களால பாதிக்கப்படுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதே கூகுளில் தான் XXX movie release ஆகுது, அது என்ன பண்ணுறாங்க?
அதுதான் இப்ப தடை பண்ணிருக்காங்களே, யார் பாக்குறாங்களோ குடிக்கிறதுக்கு வந்து சைபர் கிரைம் மூலியமா நடவடிக்கை எடுத்திருக்காங்க. உங்களெல்லாம் பிடிச்சிடலாமா அப்போ?
சரி ஓகே, அப்புறம் இந்த வீடியோ கால் ஆப்புன்னு சொல்லிட்டு பேசி ஆசை அசிங்கமாக ட்ரெஸ்ஸே இல்லாமலாம் வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, அதெல்லாம்
இல்ல இவ்வளோ நல்லவர்கள் மாதிரி இவ்வளோ பேசுறீங்களே, உங்க சைட்ல இருக்க தவறை மட்டும் ஏன் சுட்டி காட்ட மாட்டீங்க?
நாங்கள் தவறு பண்ணல. வீடியோ காலில் காசுக்காக வீடியோ பண்ணி வீடு கட்டணும், வாசல் கட்டி வீடெல்லாம் கட்டி வாசல் கட்டி கார்லாம் வாங்கிட்டு இருக்காங்களே, ஆப்பில் போய் பேசுறாங்களே, அதை வீடியோ எடுத்து விட்றாங்களே, அது தவறு இல்லையா?
இப்ப அந்த மாதிரி பண்றது தான் தவறு, அதை போய் கேளுங்க. இப்ப என்ன சொல்ல வரீங்கன்னா, நாங்க பண்றதை வந்து கேட்காதீங்க, இது மாதிரி பண்றாங்க தவறு, அதை போய் கேளுங்க ஃபர்ஸ்ட்.
ஆமா, நாங்க வீடியோ பண்றோம் அவ்வளவுதான், கண்டென்ட் பண்றோம் அவ்வளவுதான். அடுத்தவங்க மாதிரி உடம்ப காமிச்சு நான் பணக்காரி ஆகணும் அப்படின்னு பண பைத்தியம் பிடிச்சி போய் உடம்புல வீடியோ கால் ஆப்ல பேசல.
ஒரு சகிலா மேம் வீடியோல பேசியிருந்தீங்களா, அது என்ன விஷயம்?
என்ன பேசியிருந்தேன்?
அந்த பிரச்சனைகளை பத்தி.
ஒன்னும் பேசலையே. காசு கொடுத்தா கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன்.
அப்ப காசு கொடுத்தாலே நீங்க எதை வேணா பேசுவீங்க, காசு கொடுத்தா என்ன வேணா. அப்ப காசுக்காக தான் வந்து இந்த சொசைட்டில நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல வரீங்களா இப்போ?
ஆமா, நான் கல்யாண கண்டென்ட் பண்ணேன், எனக்கு அந்த இடத்துல பணம் தேவைப்படுது.
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா கண்டென்ட் இல்ல, காசு கொடுத்தா அப்ப என்ன வேணா பண்ணுவீங்க.
இப்பெல்லாம் பண்றது இல்லை.
இப்ப பண்றது இல்லைன்னு சொல்றீங்களே, அப்ப இப்ப மட்டும் எப்படி உணர்ந்தீங்க?
இப்போ எனக்கு வருமானம் வருது, எங்க இருந்தா என் ஃப்ரெண்டு எனக்கு சப்போர்ட் பண்றான், டெய்லி 1000 ரூபாய் கொடுக்குறான், செலவுக்கு 2000 கேட்கும் போதெல்லாம் கொடுக்குறான். அதனால நான் பண்றது இல்லை.
அதெல்லாம் தவறுன்னு புரிஞ்சு பண்றது இல்லையா, இல்ல எதனால?
ஆஹா இல்லை, என் ஃப்ரெண்டு எனக்கு காசுக்கு
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், உங்க ஃப்ரெண்டு உதவுறாங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், இது தவறுன்னு சொல்லி உணர்ந்து தான் இதை விட்டு விலகுனீங்களா, இல்ல வேணாம் அப்படின்னு வந்தீங்களா?
அப்படி கிடையாது, எனக்கு காசுக்காக பண்ணினேன். இப்போ அந்த காசு என்னோட ஃப்ரெண்டு நித்யாங்கிற பொண்ணு எனக்கு வேலூர்லேருந்து கொடுத்துருக்கு, பயங்கர சப்போர்ட். அப்போ அந்த காசுக்காக தானே நம்ம அந்த வீடியோஸை பண்ணுறோம். அந்த காசு வேணாம் எனக்கு, இவ சப்போர்ட் பண்ணுறா அப்புறம் விட்டுட்டேன்.
இல்ல இப்ப அந்த சில வீடியோ, இப்ப விஜே குட்டிமாவுடைய வீடியோல பாத்தீங்கன்னா விஜே குட்டிமா வந்து உங்களை ஒரு வேற விதமா போர்ட்ரேட் பண்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது என்ன போட்டு எனக்கு தெரியல, நீங்கள் பார்த்தது. அந்த பொண்ணு சும்மா இன்டர்வியூ எடுத்துச்சு அவ்வளோதான். அதுவுமே அசிங்கமாக பேசுனுச்சு, நானும் அசிங்கமாக பேசினேன் அவ்வளோதான். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அவ்வளோதான்.
அது முன்னாடியே பேசி வச்சுட்டீங்க இந்த மாதிரிலாம் அசிங்கமா பேச போறோம்ட்டு.
கண்டென்ட் தான் அது.
இல்ல இந்த மாதிரி பேசுறதுனால வந்து இது தவறுன்றது புரியலையா? வருங்காலம் வந்து இதை பார்த்து தவறான ஒரு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு.
அதை ஏன் பார்க்கணும்?
2K kids பார்க்கணுன்றதுக்காக தான் நீங்க போடுறீங்க, அதுக்கு புரோஜனமான விஷயங்கள் போடலாம்.
உலகத்தில் 1000 பேர் வீடியோ போட, உலகத்தில் லட்ச பேர் யூடியூப் ஓப்பன் பண்ணுறாங்களே, லட்ச பேர் டிக்டாக் பண்ணாங்களா?
லட்ச பேரும் உங்களை மாதிரி பண்ணலையே, லட்ச பேர் உங்களை மாதிரி தவறான விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணலையே.
இதை விட ஆபாசமா வீடியோஸ் நான் எடுத்து பண்றாங்களே, அதெல்லாம் உங்க கணக்கு தெரியாதா? அசிங்கமா வீடியோ பண்றாங்களா, ஆன்டிஸ் அப்படியே கழட்டி காமிக்கிறாங்களா, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? என்ன சிரிக்கிறீங்க? எங்களை விட அசிங்கமா பேசுறவங்களும் இருக்காங்க,
இல்ல உங்ககிட்ட என்ன பேசி புரிய வைக்கிறதுன்னு சொல்ல சிரிப்பு தான் வருது உண்மையாவே. உங்களுக்கு புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
எங்களை விட மோசமா.
நீங்க பண்ற தவறு அதை நீங்க ஏன் உணர மாட்டீங்க?
நான்
உங்களை மாதிரி 4 பேர் உணர்ந்தாங்கன்னா, ஏங்க நீங்க பண்றதே தவறு தாங்க.
என்ன பண்ண சொல்லுங்க? நான் என்ன
நேத்து நீ ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, அந்த வீடியோல ஒரு பல ஆண்கள், இந்த ஒரு ஆண், இது மாதிரி பல பல ஆண்கள் கூட பல பல வீடியோ போடுறீங்க. இதனால பாதிக்கப்படுறது அந்த ஆண்களுடைய வாழ்க்கை, கார்த்திகோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு.
சிரிப்பு வருது. அந்த வீடியோ போட்டாரே அவர் ஃப்ரெண்டு, ஓகேங்களா? கூட வீடியோ எடுத்தது அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு.
உங்களுக்கு ஃப்ரெண்டுன்னு தெரியும், பாக்குறவனுக்கு ஃப்ரெண்டுன்னு தெரியுமா?
அது வீடியோ கண்டென்ட், அதை அவங்க தப்பா பார்த்தா நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஜஸ்ட் அது வீடியோ.
அப்ப நீங்க போடுறதெல்லாம் நல்லதுதான். நீங்க நான் ரெண்டு பேரும் தப்பு தப்பா அசிங்க அசிங்கமா ரெண்டு பேரும் பேசிப்பீங்க, அது தவறு கிடையாது, அது நல்லதுதான், நல்ல விஷயம்.
நாங்க வீடியோஸ் போடுறோம் ப்ரோ, நாங்க வந்து வீடியோஸ் போடுறோம்னா அவ்வளவுதான், ஓகேங்களா?
நல்ல விஷயம் தான். நீங்க வந்து கண்டென்ட் சொல்லி இல்ல என்ன சொன்னாலுமே புரிய வைக்க முடியாத ஒரு மனிதர்கிட்ட எதை சொல்லியும் புரிய வைக்க முடியாது. அதனால இதுவரையும் நேர்காணலுக்கு எனக்கு ஒத்துழைச்சதுக்கு நன்றி, வணக்கம்.
ஐயோ என்ன இவர் என்ன ஆங்கர் இப்படி ஓடுறாரு பயந்துட்டு. அப்ப எங்கிட்ட நாங்களாம் யாரு? எங்ககிட்ட வாயை கொடுத்தா மீற முடியுமா? இப்ப போய் பாரு, உன் பேரு பிரவீன், உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்பு. பிரவீன் பிரவீன் பிரவீன்.
சொல்லுங்க மேடம்.
சரி, இப்போ எதுக்கு அழுவுறீங்க? பாக்குறவங்க என்னதான் தப்பா நினைப்பாங்க.
என்ன சிரிக்கிறீங்க? ஏய் பிரவீன் மாமா சிரிச்சிட்டாரே.
இந்த மாதிரி விஷயத்தை I hate you.
I love you Praveen, I love you. அவ்வளவுதான். ஏய் I love you டா. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
தேவையில்லாம என்ன கோவப்படுத்தி பார்க்காத.
உனக்கு என்ன பிடிக்கிற அவசியம் இல்ல. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
நீ ஒரு பைத்தியம். நீ தயவு செஞ்சு வேலை விடு.
ஏய் நான் பைத்தியம் கிடையாது, உன் மேல பைத்தியம்.
நீ தான் பைத்தியம். நான் உனக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஏய் நான் வந்து நான் விட்டுருப்பேன், அழுகுற பொண்ணு கிடையாது. நான் வந்து பார்த்தா வில்லி மாதிரிடா.
நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, கிளம்பு.
ஏய் என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஏய் I love you. டேய் நின்றா.
I hate.